Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மீசையை முறுக்கு படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமான ஹிப் ஹாப் தமிழா ஆதி நட்பே துணை, நான் சிரித்தால், சிவகுமாரின் சபதம், அன்பறிவு, வீரன் படங்களைத் தொடர்ந்து அவர் ஹீரோவாக நடித்து வெளிவந்திருக்கும் பிடி சார் படம் எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்க்கலாம். நெஞ்சமுண்டு நேர்மை உண்டு படத்தை இயக்கியிருந்த கார்த்திக் வேணுகோபாலன் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். மம்பட்டியான் தியாகராஜன் ஹை கிளாஸ் காலேஜ் மற்றும் பள்ளியை நடத்தி வருகிறார். அந்த பள்ளி பிடி மாஸ்டராக, உடற்பயிற்சி ஆசிரியராக வேலை பார்ப்பவர் ஹிப்ஹாப் ஆதி. வம்பு தும்புக்கு போகாத பயந்தாங்கொழி அவர். இங்கிலீஷ் டீச்சர் காஷ்மீராவுடன் லவ் அவருக்கு. எதிர் வீட்டு இளவரசின் மகள் அனிகா சுரேந்திரன் ஆதிக்கு தங்கையை போன்றவர். பள்ளியில் ஒரு சுவற்றில் மேஜிக் வால் என்று குறிப்பிட்டு அதில் தங்கள் எண்ணங்களை பல மாணவர்கள் எழுத வாய்ப்பு கொடுக்கிறார் ஹிப்ஹாப் ஆதி பிடி மாஸ்டர். அதில் எழுதி வைத்துவிட்டு அனிகா ஒரு சூழ்நிலையில் அனிகா சுரேந்திரன் இறந்து விடுகிறார். அவர் சாவுக்கு யார் காரணம் என்பதை தன்னுடைய வருங்கால மாமனார் வக்கீல் பிரபு பிரபுவின் துணையோடு எப்படி உண்மையை உலகுக்கு காட்டுகிறார் என்பது கதை. ஜட்ஜாக பாக்கியராஜும் பள்ளி தாளாளராக மம்பட்டியான் தியாகராஜனும் அருமையாக நடித்திருக்கிறார்கள். பயந்தாங்கொழியாக காட்சியளிக்கும் ஹிப்ஹாப் ஆதி துணிச்சலாக கோர்ட்டில் உண்மையை நிலைநாட்ட போராடுவது சூப்பர். பாலியல் சீண்டல்கள், சைல்டு அபியூஸ் போன்ற விஷயங்களை பேசி நடித்திருக்கும் ஹிப்ஹாப் தமிழா ஆதியை அவரது சமூக பொறுப்புணர்வுக்காக பாராட்டலாம். அவர் நடிப்பிலும் இசையமைப்பிலும் கொடிகட்டி பறக்கிறார். ஈரோடை கதைக்களமாக கொண்டு வந்திருக்கும் இப்படத்தில் பொள்ளாச்சி பாலியல் சம்பவங்கள் போன்றவை லைட்டாக இடம்பெற்றுள்ளது. பிடி சார் ஹெல்த்தியான மாஸ்டர். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.